நான் வெளியே சென்று விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த சத்தியவதியினுடைய தாயார், முனிவர் ஏதோ ஒரு ரகசியம் வைத்திருக்கிறார், அதனால தான் இதை நீ சாப்பிடு அதை நான் சாப்பிடுதுன்னு சொல்லி பிரித்து சொல்லிட்டு போயிருக்காரு. நம்முடைய மகாட்ட கேட்டு அவளுக்குள்ள பாயாசத்தை நான் சாப்பிடணும், எனக்குள்ள பாயாசத்தை மகளுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி மகாட்ட போய் கேட்காரு. மகளும் இது என்ன பாயாசம் தானே, ரெண்டு பேருக்கும் குழந்தை பேருக்கு தானே தந்திருக்காருன்னு சொல்லி மாற்றி சாப்பிட்றாங்க. மகளுக்கு வைத்திருந்த பாயாசத்தை அம்மாவும், அம்மாவுக்கு வைத்திருந்த பாயாசத்தை மகளும் சாப்பிடுகிறார்கள். குறிப்பிட்ட காலத்தில் இருவரும் கர்ப்பமடைகிறார்கள், குழந்தை பேர் நடக்கிறது. அந்த சத்தியவதியினுடைய தாயாருக்கு அமைதியே வடிவான இரக்க குணமுடைய அன்பு குணமுடைய ஒரு அந்தணர் குணத்தையோடு நிரம்பிய ஒரு குழந்தை பிறக்கிறது. சத்தியவதிக்கு மூர்க்க குணமுடைய கோபதாபமுடைய வீராவேசமுடைய ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. முனிவர் வெளியே சென்று விட்டு வருகிறார். சாப்பிட்டீர்களா? ஆமாம். ஆனால் மாற்றி சாப்பிட்டு விட்டோமே, ஐயோ நான் தான் சொல்லிவிட்டு சென்றேனே, இவ்வாறு சாப்பிடக்கூடாது என்று. சரி, பலனை அனுபவி என்கிறார். மனைவி ரிசிக முனிவரிடம் கெஞ்சுகிறாள். சரி, உனக்காக இந்த கோபதாபத்தோடு உள்ள குழந்தையினுடைய மூர்க்கத்தனத்தை இரண்டாக பிரித்து இந்த தலைமுறைக்கு ஒரு பாதியும் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதியுமாக பிரித்து வழங்குகிறேன் என்று சொல்லி அந்த குணங்களை பிரிக்கிறார். சத்தியவதிக்கு ஒரு அழகான